பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு செய்தியை பகிர போகிறேன். என்னென்னா, நிலம் சம்பந்தப்பட்ட தகவல் தான். நிறைய உறவுகள் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, தற்போது ஒருத்தருடைய பேரில் பட்டா தாக்கலாகி வருதுன்னு வைங்களேன், அவங்க இப்போ கேள்வி RTI பயன்படுத்தக்கூடிய நினைக்கக்கூடிய உறவுகள் என்னென்னா, இந்த நபருக்கு எப்படி இந்த நிலம் பட்டா மாறுதல் செய்யப்பட்டது? ஏன்னா அந்த நபர் பட்டா மாற்றி வச்சுருக்க இடம் எங்கள் அப்பாவுடையது, எங்கள் தாத்தாவுடையது, இல்லை என்னுடையது. ஸோ இருக்கும்போது எனக்கிட்டேருந்து அவர் பத்திரப்பதிவு பண்ணி எழுதி வாங்கலை. ஸோ வேறு விதத்தில் நாங்கள்லாம் சேர்ந்து அவருக்கு தானமாக அதை கொடுக்கலை. இப்படி இருக்கும்போது இந்த பட்டா மாறுதல் எப்படி நடைபெற்றது? ஒரு 10 வருடத்திற்கு முன்னாடி, ஒரு 15 வருடத்துக்கு முன்னாடி எங்களுக்கே தெரியாமல் இந்த பட்டா மாறுதல் நடந்திருக்கு. நாங்கள் ஊரில் இல்லை, நாங்கள் திடீர்னு வந்து பார்க்கும்போது எங்களால் இன்னொருத்தர் பேருக்கு மாறி இருக்குது. ஸோ இது தொடர்பான தகவல்களை நாங்கள் RTI மூலம் கேட்க நாங்கள் நினைக்கிறோம். அப்படி கேட்கும்போது எங்களுக்கு சரியான தீர்வே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. மூன்றாம் நபர் தகவலை நீங்கள் கேட்டால் நாங்கள் தர முடியாதுன்னு சொல்லி நிராகரிக்கிறாங்க. மேற்கொண்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமான ஒரு பதிலை நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். தகவல் பெறும் உரிமை சட்டம், ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், இந்த சட்டத்தை கொண்டு வந்ததுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அரசாங்க அலுவலகத்தில் பராமரிக்கக்கூடிய எல்லா ஆவணங்களையும் பொதுமக்கள் பார்வையிட்டு அதில் முறைகேடு நடக்கிறதா, அதில் ஊழல் நடந்திருக்கிறதா என்று வெளிப்படைத்தன்மையாக அதை பார்க்கும்படியான ஒரு அற்புதமான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது தான் இந்த சட்டம். அரசாங்கத்தில் பராமரிக்கக்கூடிய எல்லா ஆவணங்களையுமே பொது ஆவணமாக கருதி நாம் பார்வையிட முடியும். அதுலேயும் குறிப்பாக எதெல்லாம் தகவல், எதெல்லாம் நம்ம RTIயில் கேட்கலாம் அப்படின்னு தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 2Fல மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். 14 விதமான தகவல்களை நம்ம RTI மூலம் கேட்கலாம். இதெல்லாம் பொது தகவல். இதெல்லாம் நம்ம ஒரு இந்திய குடிமக்கள் யார் வேண்டுமானாலும் கேட்க முடியும். கேட்கக்கூடாது என்ற தகவல் உண்டு. அது பார்த்திங்கன்னா பிரிவு 8, 9 சொல்லப்பட்டிருக்கு. அதில் பார்த்திங்கன்னா இராணுவ ரகசியம், அதாவது பிறரோட உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு தகவலாக இருந்தால் கொடுக்க தேவையில்லை. இப்படி பார்த்திங்கன்னா அதில் நிறைய நடைமுறைகள் இருக்குது. இராணுவ ரகசியங்கள் வெளியிடக்கூடாது, உளவுத்துறை சம்மந்தப்பட்ட சீக்ரெட்ஸு, அதாவது நம்ம நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கும் பக்கத்து நாட்டுக்கு நடக்கக்கூடிய ஒப்பந்த விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய இருக்குது. தகவல் தரக்கூடாத விஷயங்கள். ஆனால் ஒருத்தருடைய பட்டா மாறுதல் சம்மந்தமாக ஒரு தகவல் கேட்கிறோம் அப்படின்னா அது இராணுவ ரகசியம் கிடையாது.
ஒரு நிலம் இன்னார் பேர்லேருந்து இன்னார் பேருக்கு எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்து கேட்குறோம் அப்படின்னா அது இராணுவ ரகசியம் கிடையாது. ஏன்னு சொல்கிறேன்னு கேளுங்க. இன்றைக்கி என் பேர் முருகேசன் வைங்க. இப்போ நீங்கள் இணையதளம் போயிட்டீங்கன்னா, இன்றைக்கி அதாவது தமிழ் நிலம் வெப்சைட்டுக்கு போயிட்டீங்கன்னா, நீங்கள் முதல்ல என்ன செய்யுங்க, ராமநாதபுரம் மாவட்டம் சூஸ் பண்ணுறீங்க, ரெண்டாவது திருவாடானை வட்டத்தை சூஸ் பண்ணுறீங்க, மங்களக்குடி வருவாய் கிராமத்தை, என் ஊர் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க, சூஸ் பண்ணுறீங்க. என் நிலத்தோட சர்வே நம்பர் கூட உங்களுக்கு தெரிய தேவையில்லை, என் நிலத்தோட பட்டா நம்பர் கூட உங்களுக்கு தெரிய தேவையில்லை. நீங்கள் 3 எழுத்து போட்டால் போதும், முரு கே அப்படின்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வருவாய் கிராமத்தில் எத்தனை முருகன் முருகேசன் இருக்கிறோம் அப்படிங்கிற பட்டியல் ஃபுல்லாக வந்துடும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அவங்க பேரில் எவ்வளவு நிலம் இருக்குது, அந்த நிலத்தோட சர்வே நம்பர் என்ன, அந்த நிலத்தோட தன்மை என்ன, அந்த எவ்வளவு அந்த நிலத்தோட பரப்பு என்ன, எல்லாமே ஆன்லைனில் வந்துடும். இது எல்லாமே அப்டேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு சர்வே நம்பரை வந்து நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் இந்த எப்போ பட்டா மாறுதல் நடந்துச்சுன்னா அதோட பட்டா காப்பியை போய் நீங்கள் தேடுனீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஆப்ஷன் அதிலே இருக்குது. நான் பட்டா மாறுதல் பண்ணியிருந்தேன்னு என் பட்டா ஆர்டர் காப்பியை நீங்கள் ஆன்லைனில் பார்க்கலாம். அதே மாதிரி பதிவுத்துறையுடைய இணையதளம் இருக்குது. ஒரு சர்வே நம்பர் போட்டு அந்த சர்வே நம்பருக்கு ஈஸி நீங்கள் தேடுனீங்கன்னா யாரோ ஒருத்தர் பரிவர்த்தனை பண்ணின நிலத்தோட ஈஸியாக நம்ம பார்க்கலாம், நம்ம எடுக்கலாம். யாரோ ஒருத்தர் பதிவு பண்ண பத்திரத்தோட நகலை நம்ம எடுக்கலாம். இவ்வளவு விஷயங்களும் ஆன்லைன் மூலம் கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் அரசு ஆவணமாக பராமரிக்கக்கூடிய தகவல் தான். இது இராணுவ ரகசியம் கிடையாது. ஆகவே இது இவர் பேர்லேருந்து இவர் பேருக்கு எப்படி டிரான்சாக்ஷன் ஆகிருக்கு அப்படிங்கிற தகவலை ரெக்கார்டாக அரசாங்கம் பராமரிக்கணும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போ ஒருத்தர் தகவல் கேட்குறாங்க, யூடிஆருக்கு முன்னாடி யார் பேரில் இந்த நிலம் இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்கலாமா கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் கேட்கலாம், கேட்கக்கூடாது என்றெல்லாம் இல்லை. ஆனால் எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரு 45 வருடம் 50 வருட ரெக்கார்டெல்லாம் இன்றைக்கி இருக்குமாங்கிற ஒரு கேள்வி. ஸோ ஆகவே வந்து நீங்கள் அப்படி கேட்குறீங்க அப்படின்னா இப்போ யூடிஆருக்கு முன்னாடி யார் பேரில் இருந்துச்சு, யூடிஆருக்கு அப்புறம் யார் பேரில் இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் இது மூன்றாம் நபர் தகவல் நான் தர முடியாதுன்னு அவங்க சொல்லக்கூடாது. நான் மூன்றாம் நபர் தகவலை பற்றி தான் பேசுகிறேன், தரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். இந்த நான் இப்போ சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ நான் முன்னாடி சொன்ன ஆன்லைன் சம்மந்தப்பட்ட எல்லாமே யார் வேணாலும் பார்க்கலாம்னா இதெல்லாம் அரசாங்கம் பராமரிக்கக்கூடிய விஷயம்தான். ஆகவே அது தனிநபர் தகவல் கிடையாது. முருகேசனுடைய தகவலை பாலகிருஷ்ணன் பார்க்க முடியாதுன்னு கிடையாது, கோவிந்தராஜுடைய தகவலை ஆள்பட்டு பார்க்க முடியாதுன்னு கிடையாது, ஆள்பட்டு தகவலை முகமது யூசுப் பார்க்க முடியாதுன்னு கிடையாது. யார் வேணாலும் பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது RTI பயன்படுத்தி இந்த தகவலை கொடுங்க. இப்போ எங்கள் தாத்தா பேரில் இந்த நிலம் இருக்குது, இவர் பேருக்கு எப்படி பட்டா மாறுச்சு, அதற்கான ஆவணங்களை எனக்கு நகலாக கொடுங்க, அல்லது நான் டூஜேயில் பார்வையிட்டு எந்த ஆவணத்தின் அடிப்படையில் இவருக்கு பட்டா மாறுதல் நடந்திருக்குங்கிறத நான் பார்த்துக்கிறேன், எனக்கு டூஜே அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்கும் பட்சத்தில் அவங்க மூன்றாம் நபர் தகவல் கேட்டிருக்கீங்கன்னு சொல்லி மறுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் மேல்முறையீடில் நீங்கள் மேற்கோள் காட்ட பழகிக்கிறணும். எப்படி இந்த தகவல் எல்லாம் இன்றைக்கி இணையதளத்தில் வருது. பட்டா ஆர்டர் காப்பி எடுக்கிறோம், 11 எடுக்கிறோம், ஆ பதிவேடு எடுக்கிறோம், EC எடுக்கிறோம், பத்திர நகல் எடுக்கிறோம். இவ்வளவையும் ஆன்லைனில் நாங்கள் எடுக்கும்போது யாருடைய தகவலை வேணுமானாலும் யார் வேணாலும் எடுக்கும்போது இந்த தகவல் மட்டும் எப்படி மூன்றாம் நபர் தகவல் என்று நீங்கள் சொல்லுவீர்கள்? ஆகவே நேர்மையான பதிலை நீங்கள் வழங்குங்கள். தயவுசெய்து இந்த நபருடைய பேர்லேருந்து இந்த நபருக்கு பட்டா மாறுதலுக்கு நீங்கள் வாங்கி கொண்ட ஆவணம், நீங்கள் பராமரித்த ஆவணங்களை எங்களுக்கு நீங்கள் பெற்றுக் கொடுங்கன்னு சொல்லி மேல்முறையீட்டு அலுவலருக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். அவரும் தரலைன்னா அடுத்து நீங்கள் தகவல் ஆணையத்துக்கு இந்த தகவலை நீங்கள் கொண்டு போயிடலாம். என்ன கொஞ்சம் காலதாமதம் வழக்கு விசாரணை வரும்போது நிச்சயம் உங்களுடைய மனுவை அவர்கள் பெரட்டி பார்த்தால் அற்புதமாக நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ இது மூன்றாம் நபர் தகவல் இல்லை என்று சொல்லி மேற்கோள் காட்டி நாம் அடுத்த மேல்முறையீட்டு மனுவை மிக தெளிவாக எழுத பழகிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் RTI என்பது உங்களுக்கு ஜெயிக்கும். RTI என்பது ஒரு பொது தகவல்களை கேட்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம். இன்றைக்கி எல்லாருமே தனி தேவைகளுக்காக பயன்படுத்துகிறோம். அது ரைட், ஓகே. தனி தேவைகளை பயன்படுத்தக்கூடாது என்று இல்லை, பயன்படுத்தலாம். அரசாங்க ஆவணங்களாக பராமரிக்கக்கூடிய எந்த தகவல்களையும் கேட்கலாம். எங்கள் ஊரில் எத்தனை பேர் OAP வாங்குறாங்க, அந்த பட்டியல் கொடுங்க, கேட்கலாம். அது மூன்றாம் நபர் தகவல் கிடையாது. ஏன்னா மத்திய அரசு அவங்களோட இணையதளத்தில் யாரெல்லாம் எந்தெந்த ஸ்கீமில் வந்து OAP வாங்கிட்டு இருக்காங்க டீட்டெயில் வெளியிடுறாங்க. எங்கள் ஊரில் எத்தனை பேருக்கு ரேஷன் கார்டு இருக்குது, AAY card எத்தனை பேருக்கு இருக்குது, PWH card எத்தனை பேருக்கு இருக்குது, தகவல் கொடுங்கன்னு சொன்னால் கொடுக்கலாம். ஏன்னா அதெல்லாம் ஆன்லைனில் வெளியிட்டுட்டாங்க. இது மூன்றாம் நபர் தகவல் கிடையாது. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது அவர்கள் மூன்றாம் நபர் தகவல் என்று சொல்லி உங்களுக்கு நிராகரிப்பார்கள் என்றால் நீங்கள் மேல்முறையீட்டில் இதெல்லாம் தெளிவாக சொல்லி நீங்கள் மேல்முறையீடு செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். ஆகவே தான் நீங்கள் எழுதுகிற RTI ஜெயிக்கும், வெற்றி பெறும். மூன்றாம் நபர் தகவல் எது, மூன்றாம் நபர் தகவல் எது இல்லை என்பதை நீங்கள் மேல்முறையீட்டு மனுவில் மிக தெளிவாக சொல்ல பழகிக்கிட்டீங்கன்னா RTI உங்களுக்கு சக்ஸஸ். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிலம் தொடர்பான பல தகவல்களை நம்ம சேனலில் வெளியிட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் நிறைய விஷயங்களை பார்ப்போம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.